ஹாய், நீங்கள் வேலையே செய்யாமல் தூங்கிட்டே இருக்கப்ப பணம் வரணுமா? நிஜமாவே இது முடியும். ஒரு முறை செட்டப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தூங்குற நேரத்துலேயும் உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். எப்படி? இந்த மூணு வேஸ் வந்து கண்டிப்பாக பாருங்கள். மூணாவது ஐடியா சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. டிஜிட்டல் திங்ஸ் ஒரு முறை விற்கலாம், தொடர்ந்து அதில் சம்பாதிக்கலாம். ஒரு வேலையை ஒரு ஒரு டைம் மட்டும் தான் பண்ணுவோம், எத்தனை தடவை வேணால் சம்பாதிக்கலாம். E book, online course, printables மாதிரி டிஜிட்டல் திங்ஸை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி அதை வந்து சேல் பண்ணலாம். ஒரு தடவை அம அமேசான் பிளாட்ஃபார்மில் வந்துட்டு அப்லோட் பண்ணிவிட்டா டெய்லி உங்களுக்கு அதனால பணம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு லேடி வந்து நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு வந்துட்டு சமையல் குறிப்பு இ புக் வந்து எழுதுகிறாங்க. இப்போ மாதம் வந்துட்டு தேர்ட்டி தௌசண்ட் வந்து சம்பாதிக்கிறாங்க. சரி, எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்? உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்துலேயே இ புக் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கேன்வா, சாட் ஜிபிடி மாதிரி டூல்ஸ் யூஸ் பண்ணி கண்டென்ட் வந்து தயாரிச்சுக்கலாம். அப்லோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணிங்க அப்படின்னா passiveincome சம்பாதிக்கலாம். அஃபிலியேட் மார்க்கெட்டிங், நம்ம வெறும் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது மூலமாகவே சம்பாதிக்கலாம். நம்மளோட வெப்சைட்ஸில் லைக் யூடியூப்லேயோ சரி, இன்ஸ்டாகிராம்லேயோ லிங்க் போட்டு நம்ம வந்து சம்பாதிக்கலாம். யாராவது அந்த லிங்க் மூலியமாக வாங்கினாங்க அப்படின்னா உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு யூடியூபர் வந்து மொபைல் ரிவ்யூ பண்ணி அவரோட டி டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு லிங்க் கொடுத்தாரு அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு மேலே அவர் அந்த லிங்க் யூஸ் பண்ணி அந்த ப்ராடக்ட் வாங்கினாங்க அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு மேலே அவருக்கு வந்து passiveincome கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். வெறும் ரெக்கமெண்டேஷன் மூலியமாகவே பணம் சம்பாதிக்கலாம். அந்த சூப்பரான டெக்னிக் என்னென்னா, இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பணத்தை வந்து உங்களுக்காக வேலை செய்ய வைங்க. பணத்தை எப்போதுமே தூங்க விடாதீங்க, அதை உங்களுக்காக வேலை செய்ய வைங்க. டிவிடெண்ட் stocks, Infosys, TCS மாதிரி ஸ்டாக்ஸில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த கம்பெனி வந்து ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு லாபம் கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தர் வந்துட்டு ஒரு ஒரு லட்சத்துக்கு டிவிடெண்ட் ஸ்டாக்கில் போட்டிருந்தார் அப்படின்னா வருஷத்துக்கு எட்டாயிரம் வந்து சம்பாதிக்கலாம் வேலை பண்ணாமலே இருந்து. மத் அப்புறம் மற்றவங்களுக்கு வந்து கடன் கொடுத்து வட்டி மூலியமாகவும் நம்ம வந்து சம்பாதிக்கலாம். ஸோ இந்த மூணு வேஸில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.